இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், செந்தில்குமார் ஆகிய அமர்வு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலை தொடர்பாக முக்கியமான கருத்துக்களை, உத்தரவுகளை தெரிவித்திருக்கிறது. இதுநாள் வரை ஸ்டெர்லைட் படுகொலை குற்றவாளி போலீசார் தான் கூலிப்படையாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் முதலாளி அனில் அகர்வாலுடைய விருப்பத்திற்கேற்ற அதிமுக எடப்பாடி அரசாங்கம் அன்றைக்கு தினம் செயல்பட்டிருக்கிறது என்பதை போராடுகின்ற அமைப்புகளும் தூத்துக்குடி மக்களும் தொடர்ந்து பேசி வந்தார்கள், போராடி வந்தார்கள். அந்த கருத்தை நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அந்த நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பிலே தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு படுகொலை திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது, தொழிலதிபரின் விருப்பத்திற்கிணங்க நடந்திருக்கிறது. இதை விசாரித்த சிபிஐ ஒரு சார்பாக செயல்பட்டிருக்கிறது. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? 100 நாட்கள் அமைதியாக நடந்த மக்கள் போராட்டம் எப்படி வன்முறை கலவரத்தில் போய் முடிந்தது? அதனுடைய குற்றவாளிகள் யார் என்பதெல்லாம் கேள்வி எழுப்பி 2018 துப்பாக்கி சூடுக்கு முன்னாடி 2 ஆண்டுகள், பின்னாடி 2 ஆண்டுகள் இந்த குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை 17 அதிகாரிகள், அதாவது நீதியரசர் அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் முழுமையாக விசாரிக்கப்பட்டு 17 அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. அந்த காவல்துறை அதிகாரிகள் அன்றைக்கு இருந்த collector, SP, IG, DIG, DSP, inspector, revenue அதிகாரிகள் எல்லார் மீதும் நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு பரிந்துரை பண்ணியிருக்கு. அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த அதிகாரிகளுடைய சொத்து விவரங்களை, அவருடைய உறவினர்களுடைய சொத்து விவரங்களை நீங்கள் 2 வாரத்துல தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சு அறிக்கை தாக்கல் செய்யணும்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த படுகொலை என்பது இது கார்பரேட், அதாவது அனில் அகர்வால் என்பவர் யார்? உலக பணக்காரர்ல முக்கியமான ஆளு, பிரதமர் மோடியினுடைய நெருங்கிய நண்பர், சுரங்கத்துல கோல் வச்சக்கூடிய ஒரு கார்பரேட். அப்ப என்ன வேண்டாலும் செய்யலாம்னு உச்ச நீதிமன்றத்திலிருந்து இங்க உள்ளூர் நீதிமன்றம் வரைக்கும், நீங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து உள்ளூர்ல கவுன்சிலர் வரைக்கும் தன்னுடைய கைப்பாவையாக, அடிமையாக, ஏவலாளியாக வைத்து தூத்துக்குடி மக்களை சுட்டு கொன்றாவது ஆலையை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற நிலையில் அந்த தூத்துக்குடி மக்களுடைய வீரம் செறிந்த உறுதியான ஒரு போராட்டம் இன்றைக்கு உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு போராட்டத்தை, வெற்றியை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஸ்டெர்லைட்டு மாடல் அடக்குமுறை, ஸ்டெர்லைட் என்ற கார்பரேட் காப்பர் அந்த நிறுவனத்தை எதிர்த்தால் என்ன நடக்கும் என ஸ்டெர்லைட் அகர்வால் காட்டினான். ஆனால் மக்களை எதிர்த்தால், மக்கள் உறுதியாக நின்று போராடினால் எவ்வளவு பெரிய கார்பரேட்டுகளையும் விரட்டி அடிக்க முடியும் அதற்கு ஆளுகின்ற அரசாங்கத்தையும் நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய நீதிமன்றத்தையும் நாம் அதற்கேற்ப செயல்பட வைக்க முடியும் என்பதை இந்த மக்கள் போராட்டம் காண்பித்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஸ்டெர்லைட் ஆலை அது மாசு உருவாக்கக்கூடிய ஆலை உருவாக்கி இருக்கிறது. எந்த சட்டத்தையும் விதிமுறைகளையும் உள்ளூர் மக்களுடைய நலன்களையும் மதிக்காத ஒரு துச்சமாக கருதக்கூடிய ஒரு ரவுடி கார்ப்பரேட் நிறுவனம் அது. சாதாரண நிறுவனம் கிடையாது. மக்களுக்குள் மோதலை உண்டு பண்றது, லஞ்சம் கொடுத்து மக்களை பிளவுபடுத்துறது எல்லாமே செஞ்சான். இதற்கு தமிழக காவல்துறை, தூத்துக்குடி காவல்துறை முழுமையாக அவர்களுக்கு உடன்பட்டது. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு படுகொலை இன்றைக்கு 2018 2024 இன்றைக்கு நீதிமன்றம் இப்படி கருத்தை சொல்லியிருக்கிறது. ஆனால் போராடி உயிர் விட்ட அந்த மக்களுக்கு நிவாரணம் தான் கொடுத்திருக்கிறாங்க. அந்த மக்களை சுட்டது எதிரி நாட்டு படையை சுடுவது போல சொந்த நாட்டு மக்களை, பெண்களை, முதியவர்களை, சாதாரண மக்களை, அதாவது நீண்ட தூரம் சுடக்கூடிய துப்பாக்கியை வைத்து வாயிலும் தலையிலும் மார்பிலும் சுட்டிருக்கிறார்கள். அப்ப சொந்த நாட்டு ஜாலியன் வாலாபாக்ல நடந்ததை விட மிக கொடூரமான சம்பவம் இது. மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க அமைதியாக குடும்பமாக குழந்தைகளோடு ஊர்வலமாக வந்த மக்கள் மீது திட்டமிட்டு வன்முறை கலவரத்தை ஏற்படுத்தி அந்த துப்பாக்கி சூட்டு படுகொலையை நடத்தி இருக்கிறது. இது வேதாந்த அனில் அகர்வாலுக்காக அன்றைய எடப்பாடி அரசாங்கம், தமிழக போலீசார் கூலிப்படையாக செயல்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இவர்கள் கிரிமினல் குற்றங்களின் கீழ் வழக்கு சாட்டப்பட்டு விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நீதியாக இருக்க முடியும். அதை இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் செய்ய தவறி இருக்கிறது. இவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது நாங்கள் கட்டாயம் தண்டனை வழங்கி தருவோம், நீதி வழங்குவோம், பெற்றுத் தருவோம் என உறுதி கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அத்தகைய காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை கிரிமினல் வழக்கின் கீழ் நீதிமன்றத்திலே நிறுத்த தமிழக அரசு தயங்குகிறது, தவறி இருக்கிறது. இதற்கு எதிராக மக்கள் கட்டாயம் குரல் கொடுக்கணும். இது தமிழக அரசு, எடப்பாடி அரசு, ஸ்டாலின் அரசு என்ற வேறுபாடு கிடையாது. கார்பரேட்டுக்கு கூலிப்படையாக செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரியோ அல்லது நீதித்துறை மன்றமோ அல்லது கட்சிக்காரர்களோ சொந்த நாட்டு மக்கள் மீது அடக்குமுறைகளை ஏவினால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒற்றை கோரிக்கை. அதை எந்த கட்சி, எந்த ஆட்சி, எந்த அதிகாரி, அதை பத்தி ரெண்டாம் பட்சம். அப்ப அந்த கோரிக்கையை தான் நம்ம எழுப்பணும். இன்றைக்கும் ஸ்டெர்லைட்டு தூத்துக்குடியிலேருந்து அகற்றப்படவில்லை. அந்த நிறுவனம் இருக்குது, அதை அடிச்சு டிஸ்மேண்டல் பண்ணப்படணும், இன்னும் பண்ணப்படலை. அதோடு இந்த துப்பாக்கி சூடு நடந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்காங்க. ஆனா அங்க போராடக்கூடிய மக்கள் மீது எண்ணற்ற வழக்குகளை போட்டிருக்கிறார்கள். அதாவது துப்பாக்கி சூடு படுகொலை நடத்தினது போலீஸ், பின்னணியில இருந்தது அனில் அகர்வால், உள்ளூர் கைக்கூலிகளாக இருந்து கலவரத்தை தூண்டினது அவன். அந்த போலீஸ் அதிகாரி, கலெக்டர் எல்லாருமே அவங்களுக்கு சார்பாக நடப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் மக்கள் மீது நூற்றுக்கணக்கான வழக்குகள், போராடிய மக்கள் மீது அந்த போராட்டத்திலே முன்னணியாக ஈடுபட்டது எங்கள் PRPC என சொல்லக்கூடிய மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம், மக்கள் அதிகாரம், புரட்சிகர இளைஞர் முன்னணி, CPM, இன்னும் எண்ணற்ற அமைப்புகள் இந்த போராட்டத்தில் இருந்தார்கள். எமது தோழர்கள் மீது நூற்றுக்கணக்கான வழக்குகள் பதியப்பட்டு, எமது வழக்கறிஞர்கள் வாஞ்சிநாதன், ஹரிராகவன் மீது நூற்றுக்கணக்கான வழக்குகள் பதியப்பட்டு NSAவிலே உள்ளே அடைக்கிற ஒரு முயற்சியை எடுத்தார்கள், அடைத்தார்கள். அதுபோல அந்த தூத்துக்குடி மாவட்ட இளைஞர் போராடிய இளைஞர்கள் மீது, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பினுடைய இளைஞர்கள் அவர்கள் மீதெல்லாம் குண்டா சட்டத்திலே உள்ளே அடைத்தார்கள். ஸ்டெர்லைட்டு இந்த படுகொலையை எதிர்த்து தமிழகத்திலே எங்கும் பேசுவதற்கு காவல்துறை அனுமதி மறுத்தது. அந்த தூத்துக்குடியிலே போய் உண்மையை கண்டறிவதற்காக ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி கோபால கவுடா, ஹென்றி டிபேன் இவர்களாம் உள்ளே சென்ற போது தடுக்கப்பட்டார்கள். அங்கு இரங்கல் கூட்டம் நடத்துவதற்கு கூட அனுமதி மறுக்கப்பட்டார்கள். கருப்பு கொடி காட்டுவதற்கு கருப்பு துணி வாங்கினால் கூட துணிக்கடையை போய் மிரட்டப்பட்டார்கள். இப்படி கொலை செய்தது அவர்கள், திட்டமிட்டது அவர்கள். நமது காற்றையும் நஞ்சை மண்ணையும் நிலத்தடி நீரையும் நாசமாக்கி நஞ்சாக்கியது வேதாந்தா ஸ்டெர்லைட் நிறுவனம். அதை தடுக்க முடியாத அதிகாரிகள், நீதிமன்றத்தால் தடுக்க முடியவில்லை, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் தடுக்க முடியவில்லை, தமிழக அரசால் தடுக்க முடியவில்லை. உங்களுடைய உத்தரவுகளை அவன் துச்சம் என மதித்தான். மக்கள் போராட்டம் தான் ஸ்டெர்லைட் ஆலையை மூடியது, தடுத்தது. இத மக்கள் அவர்களுடைய அனுபவங்களிலிருந்து பேசுகிறார்கள். அதை உறுதிப்படுத்தியது சென்னை உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் மதிப்பிற்குரிய சிவஞானம், பவானி சுப்புராயன் பல மாதங்கள் இதை விசாரித்து ஒரு ஆழமான தீர்ப்பை ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக வழங்கி அதை மூடுவதற்கு உத்தரவிட்டார்கள். சுப்ரீம் கோர்ட்லயும் அந்த தீர்ப்பு செல்லும் என சொன்னார்கள். இதற்காகவே அகர்வாலுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னார் என்பதற்காகவே நீதிபதி சிவஞானம் அவர்கள் சென்னையிலிருந்து கல்கத்தாவுக்கு மாற்றப்பட்டார். உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஆகக்கூடியவர் இன்றைக்கு ஆக முடியாமல் தவிர்க்கப்பட்டார். அப்ப மக்களுக்காக நீதி வழங்கப்படுபவர்கள் ஒரு பக்கம் எப்படி ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படுகிறார்கள்? மக்களுக்காக போராட கூலிப்படையாக செயல்படுபவர்கள் எப்படி ஆட்சி அதிகாரத்திலே நீடித்துக் கொண்டு போகிறார்கள்? மக்களுக்காக போராடக்கூடிய அதிகாரிகள் எப்படி ஓரங்கட்டப்படுகிறார்? ஆதரவளிக்க மக்களுக்காகனா சட்டப்படி, அரசியல் சட்டப்படி, அவர்கள் ஏற்றி எழுதி வச்சிருக்கிற சட்டப்படி அதைப்படி நடக்கக்கூடியவர்களே ஓரங்கட்டப்படுகிறார்கள். அப்ப இந்த நேரத்துல நாம் இதை அடையாளம் கண்டு தமிழக அரசு இது ஒரு முன்மாதிரி, ஸ்டெர்லைட்டு கார்பரேட்டுக்கு எதிராக எப்படி ஒரு முன்மாதிரி போராட்டத்தை தூத்துக்குடி மக்கள் நடத்தி தங்களுடைய இன்னுயிர் 13 பேர் துப்பாக்கி சூடு படுகொலை, அப்புறம் 2 பேர், மொத்தம் 15 பேர் இறந்து தங்களுடைய உயிர் தியாகம் செய்து இது மூடியிருக்கிறார்கள். தமிழக அரசு அந்த காவல்துறையை நிச்சயம் தண்டிக்கிறதுனா உடனே தண்டிக்க போறல, கிரிமினல் வழக்கு தொடுத்து அவர்கள் நீதிமன்ற விசாரணை மீது நிறுத்தப்படணும். போராடிய மக்கள் மீது உள்ள வழக்குகள் எல்லாம் திரும்ப பெறணும். யாருக்காக போராடினார்கள்? திரும்ப பெறப்படணும். அது மட்டுமல்ல, அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம் எப்படி இன்றைக்கு ஒரு அடையாளமா அப்படி இருந்துகிட்டு இருக்கோ, அதே போல போராடக்கூடிய மக்கள் உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு தூத்துக்குடி நகரத்தின் மையத்திலே நினைவு தூண், உயிரிழந்தவர்கள் சார்பாக ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தியாகிகள், போராட்ட தியாகிகள் என ஒரு நினைவு தூண் வந்து தூத்துக்குடியில் அமைக்கப்படணும். இது வரலாற்று கட்டாயம். அந்த வகையிலே நாம் இந்த பிரச்சனையை மக்கள் பேசியது, இயக்கங்கள் பேசியது, மக்களுக்கு வைத்த கோரிக்கை, இயக்கங்கள் வைத்த கோரிக்கை, விவரங்கள் அனைத்தும் உண்மை என சமீபத்தைய உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய உத்தரவுகளும் அவருடைய கருத்துக்களும் தீர்ப்புகளும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் கார்ப்பரேட்டுக்கு எதிராக தொடர்ந்து போராட வேண்டும். நம்ம கார்ப்பரேட்டுக்கு எதிராக நாம் என்றைக்கும் பின்வாங்க தேவையில்லை, அஞ்ச தேவையில்லை. இன்றைக்கு ஒரு அனில் அகர்வால் போயிருக்கிறான். ஆனால் அதானி விமான நிலையத்தையும் துறைமுகங்களையும் இப்படி இந்த பக்கம் பிடித்து கொண்டிருக்கிறான். அம்பானி தொலைத்தொடர்பு துறையையும் பெட்ரோலியங்களையும் அந்த பக்கம் பிடித்து கொண்டிருக்கிறான். ஆகையால் கார்ப்பரேட்டுக்கு எதிரான போராட்டம் தூத்துக்குடியோடு நாம் முடிவு பெறாது. தூத்துக்குடியிலே பெற்ற அனுபவத்தை வைத்து அடுத்தடுத்த போராட்டங்களை நாம் கட்டமைக்க வேண்டும், தொடர வேண்டும். நன்றி, வணக்கம்.